தர்மத்தின் புனித தலமாய் திகழும் தர்மஸ்தலத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்று நாம் தர்மஸ்தலத்தில் உள்ள ஸ்ரீ மஞ்சுநாத சுவாமியின் திருப்பதியை, இங்கு நடைபெறும் ஆன்மீக சேவைகளை மற்றும் இந்த தலத்தின் புராணத்துவத்தை பற்றி விரிவாக அறியப் போகிறோம். இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். தர்மஸ்தலா ஒரு புனித தலம். தர்மஸ்தலா என்பது இந்துக்களின் முக்கியமான புனித தலம் ஆகும். இது கர்நாடக மாநிலத்தின் தட்சிண கன்னட மாவட்டத்தில் பெளதங்கடி தாலுகா பகுதியில் நேத்ராவதி நதிக்கரையில் அமைந்துள்ளது. தர்மஸ்தலா கிராமம் தனித்துவமானதாக உள்ளது. இதற்கு ஒரு பஞ்சாயத்து மட்டுமே உள்ளது. இங்கு புகழ்பெற்ற தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவில் அமைந்துள்ளது. தர்மஸ்தலா கோவிலின் சிறப்புகள். இந்த ஆலயத்தில் சிவன், மஞ்சுநாதர், அமனவர்கள், சந்திரநாதர், கலாராகு, கலார்காயி ஆகிய தர்ம தெய்வங்கள், குமாரசுவாமி, கன்னியாகுமரி முதலிய தெய்வங்கள் வழிபடப்படுகின்றன. அசாதாரணமானது என்னவெனில், இந்த ஆலயம் ஜெயின் மதத்தவரின் நிர்வாகத்தில் செயல்படுகிறது. ஆனால் பூஜைகள் வைஷ்ணவ பிராமணர்களால் நடத்தப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் முதல் டிசம்பர் வரை மாதங்களில் கோவிலில் லட்சதீபம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தினசரி 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தரிசனத்திற்காக வருகிறார்கள். கோவில் வளாகத்தில் ஒரு மிகப்பெரிய நவீன சமையலறை அமைந்துள்ளது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு தினமும் அன்னதானம் செய்யப்படுகிறது. இதற்காக தர்மஸ்தலா நிர்வாகம் மிகப்பெரிய வசதிகளை ஏற்படுத்தியுள்ளது. பக்தர்கள் தங்க வசதிக்காக சமீபத்தில் நவீன வசதிகள் கொண்ட அதிதி மாளிகைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தர்மஸ்தலா மதத்தின் மீதான சகிப்புத்தன்மையின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இங்கு ஜெயின் தீர்த்தங்கரர்கள் மற்றும் இந்து தர்ம தெய்வங்கள் ஒருங்கே வழிபடப்படுகின்றன. புராண வரலாறு. தர்மஸ்தலாவில் உள்ள சிவலிங்கம் கிராமத்தின் காவல் தெய்வமான அண்ணப்ப தெய்வம் மூலம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்று நம்பப்படுகிறது. ஒருமுறை ஹெக்டே குடும்பத்தினர் தர்மஸ்தலா கோவிலின் நிர்வாக குடும்பம் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்ய நினைத்தபோது அண்ணப்ப தெய்வம் நான் சிவலிங்கம் கொண்டு வருகிறேன் என்று கூறி மறைந்துவிட்டார். மறுநாள் காலையில் ஹெக்டே குடும்பத்தினர் கண்விழித்த போது தங்கள் இல்லம் முன்பு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. அண்ணப்ப தெய்வம் பின்னர் மங்களூருவிலிருந்து மஞ்சுநாத லிங்கத்தை கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் அண்ணப்ப தெய்வம் ஆவியாகிவிட்டார். தற்போது தர்மஸ்தலா மக்கள் அண்ணப்ப தெய்வத்தை கிராம தெய்வமாக வழிபடுகின்றனர். தர்மஸ்தலாவின் சமூக பணிகள். தர்மஸ்தலா ஆன்மீகத்திற்கும் சமூக சேவைக்கும் இணையாக வளர்ந்துள்ளது. தர்மஸ்தலா SDM Sri Dharmasthala Manjunatheswara கல்வி அறக்கட்டளை மூலம் 25 கல்வி நிறுவனங்களை நடத்துகிறது. இதில் பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவம், பொறியியல், தந்தை மருத்துவம், யோகா கல்வி போன்றவை அடங்கும். தர்மஸ்தலா இலவச மருத்துவ உதவிகள், சமூக உதவிகள், விவசாய வளர்ச்சி, பெண்களுக்கான உதவிகள் போன்றவற்றில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பழமை சிறப்பு அருங்காட்சியகங்கள். தர்மஸ்தலா பாரம்பரியத்தை காப்பாற்றும் விதமாக மஞ்சூஷ அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் பழமையான தொல்பொருள்கள், ஓவியங்கள், பழங்கால ஜெயின் மற்றும் இந்து கலாச்சார மரபுகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் விண்டேஜ் கார்கள், பழைய சக்கர வாகனங்கள் போன்றவற்றை காட்சிப்படுத்தும் ஒரு தனி கார் அருங்காட்சியகமும் உள்ளது. பாகுபலி சிலை 1973- பாகுபலி சிலை தர்மஸ்தலாவில் நிறுவப்பட்டது. இது 39 அடிகள் உயரம், 175 டன் எடை கொண்டது. சிலை முழுவதுமாக ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது. இது தர்மஸ்தலாவின் அடையாளமாகவும் ஜெயின், இந்து மதங்களின் ஒற்றுமையின் சின்னமாகவும் பார்க்கப்படுகிறது. அன்னதானம் தர்மஸ்தலாவின் பெரும் சாதனை. தினமும் 10,000 பக்தர்கள் தர்மஸ்தலா கோவிலுக்கு வருகின்றனர். அன்னபூர்ணா மண்டபம் என்ற பிரம்மாண்டமான உணவகம் மத, சாதி, வறுமை, செழிப்பு பாராமல் அனைவருக்கும் இலவசமாக உணவளிக்கிறது. சமூக ஒற்றுமை, சர்வ மத சந்திப்பு. தர்மஸ்தலா ஒவ்வொரு ஆண்டும் சர்வ மத சம்மேளனம், அனைத்து மதங்களின் கூட்டம் நடத்துகிறது. இதில் பல ஆன்மீக தலைவர்கள், அறிஞர்கள், கலைஞர்கள் கலந்து கொள்கிறார்கள். இது மதங்களுக்கிடையே சகிப்புத்தன்மையை ஊக்குவிக்கும் ஒரு பெரிய நிகழ்வாக கருதப்படுகிறது. தொடக்கத்தில் இருந்து இன்று வரை தர்மஸ்தலா 800 ஆண்டுகளாக தொடரும் ஒரு புனித தலமாகவும் தர்மத்தின் அடையாளமாகவும் உள்ளது. ஹெக்டே குடும்பம் தலைமையில் இத்தலம் பெரிய ஆன்மீக சமூக சேவை மையமாக வளர்ந்து வருகிறது. பொதுமக்கள் நலத்திற்காக கல்வி, மருத்துவம், அன்னதானம், சமூக நல உதவிகள் போன்றவற்றை தர்மஸ்தலா தொடர்ந்து செய்து வருகிறது. தர்மஸ்தலா என்பது ஒரு கோவிலுக்கு மேலானது. இது தர்மத்தின் ஊற்றுக்கருவி. இதோ நம் தர்மஸ்தல யாத்திரை நிறைவடைந்தது. இத்திருத்தலத்தின் மகிமை, புராண கதைகள் மற்றும் ஆன்மீக சேவைகள் குறித்து உங்களின் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இத்தகைய ஆன்மீக வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பகிரவும் மறக்காதீர்கள். மறுபடியும் சந்திப்போம். ஓம் நம சிவாய.